இப்போ பார்த்திங்கன்னா 2 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கலாம். ஆயில் 300 ml, பட்டை 2 கிராம், லவங்கம் 2 கிராம், ஏலக்காய் 2 கிராம், ஸ்டார் பூ 2 கிராம், அன்னாச்சி மொக்கு 2 கிராம், இலை பிரியாணி இலை 1 கிராம், சோம்பு 1 கிராம், ரோஜா இதழ் கொஞ்சமாக, கடல் பாசி கொஞ்சமாக. இது வந்து பூ என்ன பூன்னு கேட்டிங்கன்னா ஜாதிக்காய் பூ, அது ஒன்று, ஒரு பூ 2 பூ. வெங்காயம் நான் 6 வெங்காயம், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, சக்தி மிளகா வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு ஒரு 200 கிராம், ஒரு எலுமிச்சம் சாறு, 4 தக்காளி, 10 பச்சை மிளகாய், 300 கிராம் 300 மில்லி தயிர், தேவையான அளவு உப்பு, நெய் தேவைன்னா லாஸ்ட்டாக தம் போடும்போது ஊற்றிக்கலாம். இப்போ குண்டான வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காயிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் மசாலா போட்டோம்னா நல்லா கருகிரும். ஆயில் ஊற்றின உடனே ஒரு ஒரு மசாலாவாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா இது என்னாகும், கருகிரும். கருகிருச்சுன்னா அந்த சுமல் போயிடும். இப்போ ஆயில் ஊற்றினோடனே இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டோம்னா அப்படியே லேசான ஆயிலினுடைய ஹீட்டில் வேகும். வேகும்போது நல்லா வாசம் வரும். அடுப்பு வந்து ஆரம்பத்துலேயே சிம்மில் தான் வைக்கணும். நீங்கள் அடுப்பு வேகமாக வைக்கவே கூடாது. தக்காளி போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் வேகமாக வைக்கணும். அதுக்கு வரைக்கும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், இருக்கிறது தான் நல்லது. இப்போ இதில் லேசாக வதக்கி விட்டோம்னா அந்த வாசம் நல்லா கம கம கமன்னு நல்லா வாசம் வரும். மசாலா வாசம் நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 6 வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கணும், வதங்கிட்டதுக்கு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் அந்த ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ரொம்ப வதங்கிருச்சு அப்படின்னா, கருகின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பிரியாணியில் வாசம் போயிடும். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். வெங்காயம் வேக 5 நிமிஷம் கட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா கிண்டி விடலாம். ஏன்னா அடுப்பு சிம்மில் இருக்கிறதுனால அடி பிடிக்காது. அடுப்பு வேகமாக வச்சா மட்டும்தான் அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பு எப்பவும் சிம்மிலே இருக்கிறது. இப்போ நல்லா நீங்கள் எப்போ செஞ்சாலும் சிம்மில் வச்சுக்கிறது நல்லது.
நல்லா வெங்காயம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கண்ணாடி பதமாக, கண்ணாடி மாதிரி ஒரு பதமாக வந்ததுக்கப்புறம் லேசாக வதங்கின மாதிரி ஓரளவுக்கு நல்லா வந்து இந்த கண்டிஷன் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொத்தமல்லி இருக்குது இல்லைங்களா, அதை நாம் வந்து எடுத்து வச்சுருக்குறோம். அந்த கொத்தமல்லியை அதில் தூவி விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து புதினா, இது ஒரு கைப்பிடி அளவு, புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு. இது ரெண்டையும் போட்டுட்டு லைட்டாக வதக்கி விடுவோம். லைட்டாக அந்த வாசம் வரும், புதினா கொத்தமல்லி வாசம் நல்லா கம கமன்னு வரும். லேசாக, ரொம்ப வேணாம், லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா போதும். வதக்கி விட்டுட்டு இதை என்ன பண்ணணுன்னா கொதிக்க விடணும். எல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டோம்னா அந்த ஆயில் வந்து சென்டருக்கு வரும். சென்டருக்கு வரும்போது அதில் ஒரு 10 கிராம் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான், வேறு எதுவும் கூட சேர்த்தக்கூடாது. 10 கிராம் அளவுக்கு. இது எதுக்கு எண்ணெயில் போடுறோம் அப்படின்னா, அந்த பிரியாணியில் வேறு எதுவும் கலர் சேர்த்த தேவையில்லை. ரொம்ப நேரம் விடக்கூடாது, கருகிருச்சுன்னா சும்மா மாறிடும். அந்த எண்ணெயில் இப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு உடனே மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுறணும். இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆன உடனே அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டால் எப்போவுமே அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம சிம்மில் வச்சுருக்கிறதுனால அடி பிடிக்காது. இது நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசம் போனால் தான் அது பச்சை வாசம் போய் இந்த இஞ்சி பூண்டு வெந்த அந்த சுமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா வதக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிக்கும். அதனால் இஞ்சி பூண்டு போட்டால் கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கிக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. நாம் அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு எப்போவுமே போட்டோடனே அடியில் பிடிக்க, சட்டியில் பிடிக்க ஆரம்பிக்கும். 10 பச்சை மிளகா, அது கீறக்கூடாது, அப்படியே போட்டுடணும். 4-4 தக்காளி. தக்காளி நிறையா போட்டிங்க அப்படின்னா பிரியாணி வாசம் போய் தக்காளி சாப்பாடாக ஆயிரும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா மூடி வணங்கின பின்னாடி தயிர் 300 ml தயிர். ஆயில் எவ்வளோ ஊற்றணும், 300 ஆயில். அதே மாதிரி தயிர் 300 தயிர். அதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது வச்சுருப்போம், எலுமிச்சம் சாறு.
இது கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருக்குன்னா அந்த தக்காளியெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு, இது ஒரு எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு. இது வந்து நம்ம தக்காளி நிறையா போட்டோம்னா எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்த தேவையில்லை. நம்ம 4 4 தக்காளி தான் போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்துச்சு. தேவையான அளவு உப்பு, நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணும். ஏன்னா ஒருத்தர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்திக்கிங்க. மறுபடியும் நல்லா வதங்கி வந்தோடனே இப்போ வந்து தண்ணி, நீங்கள் அரிசியை 2 கிலோ அரிசி அப்படின்னா அந்த 2 கிலோ ஒரு பாத்திரத்தில் அளந்துக்குங்க. அதில் எத்தனை பாத்திரம் அரிசி வருதோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றணும். இது ஏன்னா வீட்டு அரிசி, வீட்டில் செய்கிற சாப்பாடு அரிசி. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் 2 டம்ளர் நம்ம குக்கரில் சமையல் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். 1க்கு 2 தான். தண்ணி ஊற்றி விட்டு இது வந்து என்ன பண்ணால் மூடி போட்டு ஒரு கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் கொதித்து நல்லா கொதி சைடில் ஆவி வரும். இப்போ ஆவி வருது பார்த்தீங்களா? ஆவி வரும்போது எடுத்துடணும். மூடியை நேராக திறக்கணும். மூடி நேராக மேலே தூக்குனிங்கன்னா கையில் சுட்டுடும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதில் வந்து சிக்கனை இப்போ சேர்த்துக்கலாம். 2 கிலோ சிக்கனை நம்ம ஆரம்பத்திலே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். அந்த சிக்கனை அதில் நம்ம சேர்த்திக்கிறோம். சிக்கனை நல்லா கழுவிடுங்க. அது மாதிரி இந்த பாத்திரம் ஓட்ட ஓட்டையாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சிங்கன்னா தண்ணி வடிஞ்சிடும். தண்ணி இருக்கக்கூடாது சிக்கனில். நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுட்டோம்னா அந்த சிக்கன் கொஞ்சம் வேகணும். வேகணும்னா ஓரளவுக்கு ஒரு கால்வாசி வெந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சைடில் புகை வரும். இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ ஒரு குழிக்கரண்டி எடுத்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நாம் அதில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு காரம் சேர்த்துனதுக்கப்புறம் இது கலரு கொஞ்சம் பார்த்திங்கன்னா மாறும். அப்படியே கலர் மாறிடுச்சிங்களா? நம்ம வேணுங்கிற அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதி வந்தோடனே நம்ம எவ்வளோ அரிசி வச்சுருக்குறோம்? 2 கிலோ அரிசி. அதை உள்ளே கொட்டி கிண்டி விட்டுக்கிறோம்.
நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், மூடி வச்சிடணும். ஒரு 5லிருந்து 7 நிமிஷம் அடுப்பை இப்போ ஸ்பீடாக வச்சுக்கலாம். 5லிருந்து 7 நிமிஷம் அடுப்பு நல்லா ஸ்பீடாக வச்சு விட்டுட்டு சைடில் புகை வரும்போது திறக்கணும். திறந்து அதே மாதிரி திறக்கணும், நேராக இழுத்து இழுத்து திறக்கணும். இப்போ கிண்டி விட்டுட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். கிண்டி விட்டுட்டு அப்படியே ஓப்பன் மேலே ஓப்பன்லேயே லைட்டாக அப்பப்போ அப்பப்போ கிண்டி விடுங்க. கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த பதம் வந்தோன்னா தண்ணி இல்லை, தண்ணி தெரியக்கூடாது. இந்த பதத்துக்கு வந்த உடனே நீங்கள் மட்டம் பண்ணிவிட்டு வாழை இலை இருக்கு இல்லைங்களா, அந்த வாழை இலையை நான் நல்லா இந்த மாதிரி மட்டம் பண்ணிட்டு அந்த வாழை இலையை அது மேலே வச்சு மூடிடுங்க. சாப்பாட்டு மேலே வாழை இலையை வச்சு மூடிங்கன்னா அதனுடைய அந்த இது இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. வாழை இலையில தம் போடுறது அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் வாழை இலையை இப்படி வச்சு நீங்கள் மேலே மூடி போட்டுடலாம். வாழை இலையை இல்லை அப்படின்னா நீங்கள் மூடி போட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டு வைக்கணும், தம்மு வெயிட்டு வைக்கணும். ஆனால் இது வந்து வெயிட்டு வைக்க தேவையில்லை. வாழை இலையை போட்டு சும்மா மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, இதை தூர எடுத்து வச்சுட்டு அந்த எரியில அடுப்பு மேலே ஒரு இரும்பு பிளேட்டு வச்சிடணும். ஏன்னா அந்த நெருப்பு வந்து டைரெக்டாக குண்டானில் பட்டதுன்னா அடி பிடிக்கும். இந்த இரும்பில் பட்டு அதுக்கப்புறம் குண்டானில் அந்த ஹீட்டு மட்டும் குண்டானில் பட்டுச்சுன்னா அடி பிடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் லைட்டாக ரொம்ப சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. மேலே வெயிட்டு போட தேவையில்லை, ஏன்னா நம்ம வாழையில போட்டிருக்கோம். ரொம்ப சிம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் விட்டுருங்க. 25 நிமிஷம் கழித்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி இலையெல்லாம் எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணிங்கனாவே அந்த வாழை இலையெல்லாம் நல்லா வாடி அந்த வாசனை நல்லா கம கம கமன்னு நல்லா வரும். இதை நான் சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு நெய் வேணுங்கிறவங்க நெய் ஊற்றிக்கலாம், நெய் வேண்டாங்கிறவங்க நெய் ஊற்ற தேவையில்லை. இதுக்கு வந்து கலர் எதுவும் சேர்த்துல, நெய் ஊற்றணுங்கிறது அவசியம் இல்லை. நான் வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் நெய் எடுத்து அப்படியே மேலாக லேசாக ஊற்றி விட்டுட்டு, அது கொஞ்சம் நெய் சும்மல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசம் நல்லா கமகமன்னு வரும்னு வச்சிங்களேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அப்படியே ஊற்றி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு பக்கமாக இருந்து டக்குன்னு எடுத்து கிண்டிடக்கூடாது. கரண்டியை ஒரு பக்கமாக விட்டு அப்படியே எடுத்து திருப்பி போடணும்.
அப்படியே எடுத்து திருப்பி போட்டோம்னா கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எதாவது கலர் சேர்த்தணுமா? இல்லை. ஆனால் கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள், பிரியாணி அருமையாக வந்திருக்கு. அதுக்கு தான் அந்த மிளகாத்தூளை ஆயிலில் கொஞ்சம் சேர்த்துறது. கொஞ்சமாக ஆயிலில் சேர்த்திட்டு மறுபடியும் வேணுங்கும் போது நம்ம தண்ணியில் சேர்த்திக்கலாம். அந்த மிளகாத்தூள் ஆயிலில் சேர்ந்ததுன்னா இந்த மாதிரி கலர் வர ஆரம்பிச்சிடும். நம்ம கலர் போட தேவையில்லை. பிரியாணி நல்லாயிருக்கும். கம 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 நல்லா வாசம் வரும் திறக்கும் போதே. நம்ம வீட்டுக்கு யாராவது, நமக்கு தெரியாது வாசம், ஏன்னா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். திடீர்னு யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா, என்ன மாமா பிரியாணி வாசம் கமக்குது அப்படிம்பாங்க நம்மளை பார்த்துட்டு. அந்த அளவுக்கு நல்லா வாசம் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தயிர் பச்சடி நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து வச்சு, கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு, அதில் கொஞ்சோண்டு முட்டையை பிச்சு வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், மாற்றி செஞ்சுட்டு என்னை திட்டாதீங்க.